ஜெய் சீதாராம். அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பஞ்சாங்கம் குரோதி வருடம் தட்சிணாயன புண்ணிய காலம் கிரீஷ்மருது ஆடி மாதம் 12ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை 28/7/2024. சூரிய உதயம் காலை 6 மணி, சூரிய அஸ்தமனம் மாலை 6 மணி 34 நிமிடம். இது கடலூர் மாவட்டத்திற்குரியது. இன்றைய திதி தேய்பிறை சப்தமி அதிகாலை 1 மணி 25 நிமிடம் வரை உள்ளது. பின்பு அஷ்டமி இரவு 11 மணி 11 நிமிடம் வரை உள்ளது. பிறகு நவமி. நட்சத்திரம் அஸ்வினி மாலை 3 மணி 58 நிமிடம் வரை உள்ளது. பிறகு பரணி நட்சத்திரம். யோகம் திருதி அதிகாலை 3 மணி 11 நிமிடம் வரை உள்ளது. பின்பு சூலம் யோகம். கரணம் பவம் அதிகாலை 1 மணி 25 நிமிடம் வரை உள்ளது. பிறகு பாலவகரணம் பிற்பகல் 12 மணி 18 நிமிடம் வரை உள்ளது. பிறகு கௌளவகரணம் இரவு 11 மணி 11 நிமிடம் வரை உள்ளது. பிறகு தைதுளம். சந்திராஷ்டமம் நட்சத்திரங்கள் உத்திரம் அஸ்தம். மேலும் ஜோதிட தகவல் அறிவதற்கு ஸ்ரீஹரி சக்ரா செல்வாம்பிகை நாச்சியார் பாண்டிச்சேரி 9789442808. வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.